KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 28/9/2025ங்க. எனக்கு விற்பனை பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பிளாக் டைமண்டில் ஜெட் பிளாக்காக வரக்கூடிய காலக்கண்ணுங்க. ஒரு செவல காலக்கண்ணுங்க, பால்மேலை கிடாரி கன்று, ரெண்டு மயிலக்கன்று ஜோடியாக வந்திருக்குதுங்க. விற்பனை பதிவை முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு என்ன விலை நிலவரம் சொல்கிறோம், என்ன தெளிவான விளக்கங்கள் சொல்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. வீடியோவில் பார்க்குறதுக்கு ஃபோட்டோவில் நேரில் பார்க்குறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா மாடுகள் கன்றுகளை கால்நடைகளை பொறுத்தளவுக்கும் ஒரு நூல் பெருசாகவும் தெரியுங்க, சின்னதாகவும் தெரியும். அதை பார்த்து நம்ம தான் மேனேஜ் பண்ணிக்கணுங்க. வீடியோவில் முதல் பதிவில் விற்பனை பதிவில் பார்த்துட்டு இருக்கிறேங்க. நல்லா சந்தன பிள்ளையாக வரக்கூடிய கன்றுங்க. தாடகுடி இல்லாத கன்று, கால் கருப்பு, கைகள் ஊக்கம் தெளிவாக குறைப்பொழுது கழிப்பு சொல்லி இல்லாமல் இருக்கக்கூடிய கன்றுங்க. சுத்தமாக அருந்த ஆடையாக இருக்குங்க. நெட்டு நீளம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தொப்புள் ஒரு நூல் கூட இறக்கம் இல்லாமல் நல்லா சுத்தமான தோல் நைஸில் இருக்குங்க. பின்மாடு வால் சன்னா அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக இருக்கக்கூடிய கன்றுங்க. கண்ணுக்கு வயது ஒரு 9 மாதம் இருக்கும். சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. நல்லா கால் கருப்போட தோல் நைஸில் ஒரு செவலையில் லைட் செவலையாக வெளுத்த செவலையாக வரக்கூடிய கன்று. பின்மாடு வந்து பார்த்திங்கன்னா டாப்பாக இருக்குங்க. உருட்டு வாலில் வால் சின்னத்தில் எல்லா சுத்தமாக இருக்கக்கூடிய கன்று. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்கலாம். காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாங்க. அதே மாதிரி உங்களுக்கு நம்ம ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இடத்துல இருக்குதுங்க. காங்கேயம், திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்திலிருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க, பல்லடத்துக்கு முன்னாடி. அதே மாதிரி இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. ரெண்டு இடத்துலையுமே மாடுகள் கன்றுகள் இருக்கும். நேரில் வந்து பார்க்க விரும்புகிறவங்க தாராளமாக நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டு நேரில் வந்து பார்த்துக்கலாம். இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற கன்று விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 9 மாதமான சுழி சுத்தமான கன்றுங்க. தாடகுடி இல்லாத கன்று, கால் கருப்போட்டு இருக்கக்கூடிய கன்று, நல்ல நெட்டு நீளம், தோல் நைஸு, பின்மாடு வால் சன்னம் எல்லா பொறுப்பு இருக்கக்கூடிய கன்றுங்க. விற்பனை விலை வந்து பார்த்துட்டிங்கன்னா 26,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. அதே மாதிரி டெய்லியும் மாடுகள் கன்றுகள் வேணும்னா நேரில் வந்து பார்க்குறவங்க தாராளமாக நேரில் வந்து பாருங்கள். நீங்கள் மாடுகள் கன்றுகள் பார்க்குறதுக்கு நிறைய நீங்கள் சந்தைகளுக்கோ வெவ்வேறு இடங்களுக்கு நீங்கள் அலையணுங்கிறதில்ல. இங்கே வந்து ஒரு பார்வை பார்த்தீங்கன்னா ஒரு 30லேருந்து ஒரு 40 கால்நடைகள் எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். ரெண்டு இடத்துலையுமே நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்கலாம். டெய்லி விற்பனை பதிவு போடுறேங்க. ஒரு 5லேருந்து 8 விற்பனை பதிவு கண்டிப்பாக போடுவோம். மதியம் 12 மணிக்கு மேலே விற்பனை பதிவு கண்டிப்பாக போடுவோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வாங்க. கண்ணு நல்லா சுறுசுறுப்பு, வேணுங்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. வீடியோ பதிவில் ரெண்டாவது பார்க்குறேங்க. நல்ல ஜெட் பிளாக்குங்க, சுழி சுத்தமான கன்று, காரி கன்று, காளை கன்றுங்க, காராங்காளை கன்றுங்க. இது நம்ம காரி காளை கன்றுன்னு சொல்லிக்கலாமுங்க. சுறுசுறுப்பு படபடப்பு நல்லாயிருக்கும். நல்ல ஸ்பீடுங்க. நல்ல நெட்டு நீளத்தில் வரக்கூடிய மாடு. தோல் நைஸ் நல்ல தோல் நைஸ் இருக்குது. ஜெட் பிளாக்கில் வந்து சேரக்கூடிய கன்றுங்க. கைகள் ஊக்கம், மற்றபடி கொம்புதில் நேர் கொம்பில் அருந்த ஆடையில் நல்லா நடுமுதுகு நெரிசல் இல்லாமல் அடிவயிறு தொங்கலும் இல்லாமல் நல்லா இந்த வயிறெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பூச்சி மாத்திரை போட்டிருக்கிறவங்க குறைஞ்சி வந்துடும். தீவனம் மட தீவனத்துக்கு நல்லா தெளிவாக இருக்குதுங்க. ஜெட் பிளாக்குங்க. கன்று வயது வந்து பார்த்திங்கன்னா 10 மாதம் 11 மாதம் இருக்கும். நேர் கொம்பில் வந்து சேருங்க. கைகள் ஊக்கம் எல்லாமே தெளிவாக இருக்குது. நல்லா பால் மறையோடு இருக்குதுங்க.
வாழறக்கும் தெளிவாக இருக்குது. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குதுங்க. பற்கள் எட்டு பற்கள் தெளிவாக இருக்குது. மற்றபடி குறைப்பழுது கிளப்பி சுழிகள் அப்படிங்கிறது கிடையாதுங்க. நேரில் வர்றவங்க நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கலாம். நேரில் வர முடியாமல் எப்பவும் போல் அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா ஜாயிண்ட் வாடகையில் 100% பண்ணி கொடுத்துட்றோம். கன்று நல்லா தோல் நைஸான கன்றுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. கழிப்பு சுழிகள் குறைப்பழுதுகள் கிடையாது. படபடப்பு சுறுசுறுப்பு நல்ல கன்றுங்க. கையில் ஊற்று பிடிச்சோம்னா வந்து பார்த்திங்கன்னா நிற்க மாட்டேங்குது. அதனால தான் உங்களுக்கு வந்து கட்டி வச்சு வீடியோ போட்டிருக்கிறோம். நல்ல சுறுசுறுப்புங்க. தோல் நைஸ் இருக்கும். 10 மாதமான ஜெட் பிளாக்காக வரக்கூடிய கன்று, காரி காளை கன்று, காங்கேயம் கன்றுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 26,000 ரூபாய்ங்க. அட்வான்ஸ் மட்டும் பண்ணிங்கன்னா எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் 100% கொண்டு போய் இறக்கி கொடுத்துடலாமுங்க. நம்ம இடத்துலேருந்து உங்கள் இடத்துக்கு வர வாடகை என்ன முழு தொகை வருதோ அதில் நீங்கள் பாதி வாடகையில் கொடுத்தால் போதுமான அடிப்படையில் பண்ணி கொடுக்குறோம். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஜாயிண்ட் வாடகைங்க. வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். இன்னும் ஒரு நல்லா பால்மையிலையும் வரக்கூடிய கன்று கெடரி கன்று இருக்குதுங்க. அதுவும் மயில கன்று ஜோடியாக வரக்கூடிய கன்று ஜோடி கன்று இருக்குதுங்க. பார்த்துட்டு எது பிடிச்சிருந்தாலும் மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் சரி பார்த்து கூப்பிடலாம். வீடியோ பதிவில் மூணாவது விற்பனையில் பார்த்துட்டு இருக்கிறதுங்க. நல்ல குதிரை குட்டியாட்டங்க. நல்ல நெட்டு நீளத்தில் சுறுசுறுப்பாக அழகு லட்சணத்தில் சிறந்த அழகு லட்சணத்தோட அதே மாதிரி இந்த லட்சுமி சுழியோட வேணும்னு கேட்குறவங்களுக்கு இந்த லட்சுமி சுழியோட நெட்டு நீளத்துலேங்க நல்லா நின்று பார்த்தீங்கன்னா நந்தி சிலை எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நேராக செஞ்சு வச்ச சிலை மாதிரி இருக்கக்கூடிய கன்று. அடிவயிறு பெருக்காமைங்க, நடுமுதுகு நெரிசல் இல்லாமல், குறைப்படுறது இல்லை, கழிப்புச்சுழி இல்லைங்க. வாழறக்கம் தெளிவாக இருக்கும். மடிகாம்பு சுத்தம் தெளிவாக இருக்குங்க. கொம்பு ரெண்டும் நல்லா மாடு நாளைக்கு நல்லா சோ குவாலிட்டியான முகமாக வரக்கூடிய கன்று. அழகு லட்சணம் நல்ல அழகு லட்சணம் நந்தி சிலையாட்டம் வரக்கூடிய கன்றுங்க. தவிடு அடர்த்தி வளம் எடுத்துக்கிறதுல எந்த ஒரு தொந்தரவு கிடையாதுங்க. நல்லா சாப்பிட்டுக்குது. வாய்க்கடிசும் நல்ல வாய்க்கடிசு தெளிவாக இருக்குதுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா வயது 10 மாதம். நல்லா இருந்த இடத்துல ரொம்ப கைப்பாங்க வளர்த்து வச்சுருக்கிறாங்க. லட்சுமி சுழியோடு இருக்குது. கேட்குற நண்பர்களுக்கு அந்த மாதிரி சுழியும் இருக்குது அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோங்க வீடியோ பதிவில். ரொம்ப சாதுங்க. கண்ணுக்கு வயது 10-11 மாதம் ஆச்சு. நீளத்துலேயும் உயரத்துலேயும் நல்ல பெருமாடாக வந்து சேரும். கண்ணாமூலி தெளிவாக இருக்குதுங்க. இருக்க வேண்டிய சுழியும் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குது. கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 24,000 ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். நேரில் வர மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டு நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க.
வீடியோ பதிவில் பார்க்கக்கூடிய கன்று வந்து பார்த்திங்கன்னா ஜோடி கன்று, காளை கன்றுங்க. ஒரு கன்று ஏற்கனவே இருந்த கன்றுங்க. இன்னொரு கன்று வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தான் வாங்கி கொண்டாந்து சேர்த்திருக்கிறோம். ஒரு கன்றுக்கு முகரம் மாற்றி இருக்குது, ஒரு கன்றுக்கு முகர சின்ன மாற்றாமல் இருக்குதுங்க. ரெண்டுமே ஒரே வயசு, ஒரே நீளம், ஒரே உயரம், கொம்பு நாளும் ஒரே மாதிரி நல்ல நீளத்தில் உயரத்தில் அழகு லட்சணத்துலேயும் நாளைக்கு காய் அடிச்சு விட்டோம்னா தெளிவான காலையில் வந்து சேரக்கூடிய அளவுக்கு எல்லா பொறுப்பும் இருக்கக்கூடிய கன்றுங்க. குறைப்பழுது கழிப்பு சொல்லி கிடையாதுங்க. கைகள் ஊக்கம் வாழை இருக்கும் எல்லாமே தெளிவாக இருக்குது. முகத்தில் ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரியான முகமாக வந்து சேரும். நாளைக்கு பின்னாடி மாடாகும்போது ஒரு ரெண்டு பல் தரத்தில் நல்ல தரமான விலைக்கு நல்ல தரமான காளையாக வந்து சேர்ந்து நிற்கக்கூடிய அளவுக்கு முகத்தில் கொம்பு லட்சணத்துலேயுங்க எல்லாத்துலேயும் தெளிவாக இருக்கக்கூடிய கன்றுங்க. கண்ணுக்கு ரெண்டுக்குமே வயது வந்து பார்த்திங்கன்னா 10 மாதமான ஒரு ஜோடி மயில் கன்று, காளை கன்றுங்க. இதையெல்லாம் கொண்டு போய் நல்ல முறையாக வளர்த்துனீங்கன்னா நாளைக்கு ஒரு ரெண்டு பல் காலையில் பல் போடும் கண்டிஷனில் இன்னொரு ஒரு வருஷம் வளர்த்துனா ஒரு ஒன்றுக்கு மேலே ஒரு 1.25 பட்ஜெட்டில் நம்ம வச்சுருக்கிறத பொறுத்து மாடு வந்து விற்பனையாகும். விவசாய பணிகளுக்கு வாங்கி சிறு சிறுந்தே வளர்த்திக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக வளர்த்திக்கலாமுங்க. இந்த 10 மாதமான ஒரு ஜோடி மயிலை காளை கன்றுகளுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 46,000 ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.